இங்க மெடிக்கல் எக்ஸாமினேஷன் பண்ணா உண்மையெல்லாம் தெரிஞ்சிரும்னு சொல்லிட்டு சஞ்சய் இந்த வடக்காட்டு வள்ளிய எல்லார் முன்னாடியும் உண்மைய சொல்ல சொல்லி ஆறுமுகத்த அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போயிடுறாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு. ஆனா இங்க பைரவிக்கு ஆறுமுகம் மேல நம்பிக்கை இருக்குது. ஆறுமுகம் மேல எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு நான் உன்னை ப்ரூவ் பண்ணி வெளியில கூட்டு வரேன்னு சொல்லிட்டு ஆறுமுகத்துக்கு நம்பிக்கை ஊட்டுறாங்க. ஆறுமுகத்தை போட்டு சஞ்சய் அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க. இங்க வடக்காட்டு வள்ளி வீட்டுக்கு நேரா பைரவி போறாங்க. போயிட்டு இங்க பாரு வள்ளி, நீ எதுக்காக ஆறுமுகத்தை பத்தி பொய் சொன்ன எல்லார் முன்னாடியும்? எனக்கு என்னமோ நீ யாருக்கோ பயந்துகிட்டு தான் பொய் சொன்ன மாதிரி இருக்கு. உனக்கு பணம் ஏதாவது தேவைன்னு சொல்லிட்டு இப்படி எல்லாம் பண்ணியா? உண்மையை சொல்லு, என்கிட்ட என்ன எதிர்பார்த்து இப்படி எல்லாம் பண்ற அப்படின்ட்டு பைரவி வடக்காட்டு வள்ளியை போட்டு ரெண்டாயிரம் அரைகிறாங்க. உடனே வள்ளி இருந்துகிட்டு, இல்லம்மா நான் பணத்துக்காக எதுவும் பண்ணல, ஆறுமுகம் தான் என்கிட்ட தப்பா நடந்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. உடனே அங்க பைரவி இருந்துட்டு, ஆறுமுகத்தை பத்தி எனக்கு தெரியும், நான் இத்தனை நாளா அவர் கூட கல்யாணம் முடிஞ்சு வாழ்ந்துகிட்டு இருக்கேன், அப்படி இருக்கும்போது அவர் எப்படிப்பட்டவர்னு எனக்கு தெரியும், நீ சொல்றதெல்லாம் என்னால நம்ப முடியாது, உண்மையை சொல்லு, எதுக்காக இப்படி செஞ்ச, உனக்கு பணம் வேணும்னா எவ்வளவு பணம்னாலும் சரி நான் தரதுக்கு ரெடியா இருக்கிறேன் அப்படின்னு பைரவி சொல்றாங்க. உடனே வள்ளி இருந்துகிட்டு, என்னை மன்னிச்சிடுங்கம்மா, இதெல்லாம் அந்த இன்ஸ்பெக்டர் சொல்லி தான் நான் செய்ய வேண்டியதா இருந்துச்சு, அந்த டிஎஸ்பி இருக்காங்கல்ல அவர் தான் சொன்னாரு ஆறுமுகத்துக்கு மேல இப்படி ஒரு பழிய போட சொல்லி, எல்லாமே அவர் சொன்னது தான் நான் செஞ்சேன் அப்படிங்கிறாங்க. உடனே பைரவிக்கு ஷாக்கா இருக்குது. அப்பனா இந்த உண்மையை நீ வந்து அங்க சஞ்சய் முன்னாடி சொல்ல முடியுமா அப்படிங்கிறாங்க. சரிம்மா நான் சொல்றேன் அப்படின்ட்டு இங்க வள்ளியை கூப்பிட்டு பைரவி நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர்றாங்க. வந்ததும் வள்ளியோட பைரவி வரதை பார்த்துட்டு சஞ்சய் ஷாக்காகி நிற்கிறாங்க. என்ன சஞ்சய் ஷாக்கா இருக்குதா? வள்ளி நீ நடந்ததெல்லாம் சொல்லு இப்ப அப்படின்னு சொல்லிட்டு பைரவி சொன்னதும் இங்க சஞ்சய் இருந்துக்கிட்டு இவ பொய் சொல்றா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அவ எதுக்கு சஞ்சய் பொய் சொல்லணும், அவ உண்மைதான் சொல்றா, நீ எதுக்காக வள்ளி கிட்ட இப்படி சொல்ல சொன்ன, நீ உண்மையை சொல்லு, ஆறுமுகத்தை எல்லாரும் முன்னாடியும் அவமானப்படுத்துறதுக்காக தானே இப்படி எல்லாம் பண்ண, ஆறுமுகத்துக்கு மேல எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு நீ முதல்ல ஆறுமுகத்தை வெளியே விடு, இல்லைன்னா உன்னை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பைரவி ரொம்ப கோவமா பேசிக்கிட்டு இருக்காங்க. சஞ்சய் வேற வழி இல்லாம ஆறுமுகத்தை வெளியில விட்டுறாங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.